இன்றைய தியானம். ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். சங்கீதம் 84:10. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கோராகின் புத்திரர் எழுதுகிறார்கள், 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய நாள். உலகம் முழுவதிலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, நம்முடைய மாவட்டங்களிலே, தாலுக்காக்களிலே, பட்டணங்களிலும் கிராமங்களிலும் இருக்கிற எல்லா திருச்சபைகளுக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் கடந்து சென்று கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொண்டு அவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு கடந்து வரப்போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த கோராகின் புத்திரர் கர்த்தருடைய நாளை குறித்து, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த அறிக்கை நாம செஞ்சிருக்கிறோமா? இதுவரைக்கும் ஆலயத்தை குறித்து இப்படி நம்ம மேன்மை பாராட்டலைன்னா இன்னைக்கு இந்த வார்த்தையை படிச்சு 1000 நாளை பார்க்கிலும் அப்பா உமது பிரகாரங்களில் செல்லும் இந்த ஒரு நாள் நல்லது ஆண்டவரே. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுத்து ஜெபிச்சுட்டு போக போறோம். வாழ்நாள் எல்லாம் கர்த்தருடைய நாளை கர்த்தருக்காக நம்ம செலவு பண்ண, கர்த்தருடைய நாளை மகிமையான நாள் என்று எண்ணி, பரிசுத்தமான நாள் என்று எண்ணி அவருடைய நாள்ல அவருடைய ஆலயத்துக்கு போறத நம்ம தெரிந்து கொள்வோமானால் நம்மளை போல பாக்கியம் உள்ள ஜாதி ஜனம் வேற யாரும் இல்லை. பிரியமானவர்களே, அவங்க எழுதுறாங்க. இதே சங்கீதம் 84:1-2 வாசிக்கலாமா? சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தமிடுகிறது. உண்மையாகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாயிலிருந்து கூட இந்த வார்த்தையை அறிக்கையாய் வெளிவரும் என்று சொன்னார். ஆண்டவராகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்தமுள்ள ஆவியானவர், திருத்துவ தேவன் எவ்வளவு சந்தோஷப்படுவார் நம்மளை குறித்து. அவங்க பாடுறாங்க, சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். சர்ச்சுக்கு போகணுன்றதை நினைச்சாலே சாட்டர்டேவே நம்ம ஆத்துமா பொங்கி கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிச்சிடணும். நாளைக்கு நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறேன், அந்த வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானது. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் என்னுடைய ஆத்துமா தவனமுமாயிருக்கிறது. கோராகின் புத்திரர் மாத்திரமல்ல, தாவீது மாத்திரமல்ல, ஆசாப் மாத்திரமல்ல, நீங்களும் நானும் கூட இந்த வார்த்தையை அறிக்கை செய்ய முடியும் பிரியமானவர்களே. அவருடைய ஆலயத்தின் மேல அவ்வளவு வாஞ்சை, அவ்வளவு தவனம் நம்ம உள்ளத்துல இருக்கா? நம்முடைய இருதயம், நம்முடைய மாம்சம் ஜீவன் உள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தம் இடுகிறதா? வாரத்துல ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தான், அதுவும் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான், அவ்வளவுதான். சில சபைகள்ல அது கூட இல்லை. பிரியமானவர்களே, அந்த மணி நேரங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று நாம அவருடைய சமூகத்துல இளைப்பாரி பாடி ஸ்தோத்திரித்து துதித்து ஆராதித்துட்டு நம்ம கர்த்தருக்கென்று காணிக்கைகளை படைச்சிட்டு சாட்சி சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கிட்டு வரும்பொழுது அந்த வாரம் முழுவதும் அந்த பலத்தால் நம்மால நிச்சயமா ஜெயத்தை பெற்று ஒவ்வொரு காரியங்களையும் முடிக்க முடியும். பிரியமானவர்களே, தாவீது சொல்லும்போது சங்கீதம் 27:4 அடிக்கடி நம்ம தியானிச்சிருக்கிற வசனமா இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு முறை கூட வாசிப்போம். இந்த அறிக்கை ஒரு சிலருடைய உள்ளத்துல எந்தவித அசைவையும் மாற்றத்தையும் உண்டு பண்ணாம இருக்குமானால் இந்த நாளிலே ஒரு பொருத்தனையோடு கூட இந்த வார்த்தையை வாசிச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். கோராகின் புத்திரர் பாடுறாங்க, தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். அவங்க எல்லாரும் அந்த அளவுக்கு கர்த்தருடைய ஆலயத்தை நேசிச்சிருக்கிறாங்க. இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். சங்கீதம் 43:3-4, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. எது நம்மள அவருடைய பரிசுத்த ஆலயத்துக்கு பர்வதத்துக்கு கொண்டு போகனா அவரது வெளிச்சம், அவரது சத்தியம். அதை நமக்கு அனுப்பி அவர் நம்மளை நடத்தி அந்த சத்தியத்தின் பாதையில நம்மளை நடத்தி அந்த சத்தியம் தான் நம்மளை பரிசுத்த பர்வதத்துக்கும் வாசஸ்தலங்களுக்கும் கொண்டு போகணும். அடுத்து சொல்றாரு, அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுர மண்டலத்தால் துதிப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தைகளை எல்லாம் வாசிச்சு அதை நம்ம அடிக்கடி அதை நம்முடைய நாவில உச்சரிச்சு ஜெபிச்சோம்னா ஆலயத்தை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். 63ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். Church க்கு எதுக்கு போறோம்? அவருடைய வல்லமை, அவருடைய மகிமை ரெண்டையும் நம்ம பார்க்கத்தான் போறோம் பிரியமானவர்களே.
கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம அவருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதை வாஞ்சிக்கணும், தெரிந்து கொள்ளணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 84:10 கோராகின் புத்திரர் பாடினதான அந்த வார்த்தைகளை நாங்களும் இந்த நாளிலே வாசித்து தியானித்திருக்கிறோம். ஆண்டவரே, ஆலயத்துக்கு போவதற்கு முன்பதாக கர்த்தாவே, எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கர்த்தருடைய ஆலயத்தில் ஒரு வாஞ்சை, ஒரு தாகம் உண்டாக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உம்முடைய ஆலயத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதை, காத்திருப்பதை நாங்களும் தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த நாளிலே சர்ச்சுக்கு கடந்து செல்ல உதவி செய்யப்பா. தாவீதை போல ஆண்டவரே 27ஆம் சங்கீத 4ஆம் வசனத்திலே ஜெபித்தது போல தங்கியிருப்பதை நாட உதவி செய்ய ஆண்டவரே. தயவு செய்து ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் எங்களுக்கு நேராய் அனுப்பியருளும் அப்பா. அவைகள் மாத்திரம் எங்களை நடத்தட்டும். உம்முடைய பரிசுத்த பர்வதத்துக்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் எங்களை கொண்டு செல்வதாக என்று நாங்கள் வேண்டுகிறோப்பா. உலகம் முழுவதிலும் இந்திய தேசத்திலே தமிழகத்திலே எங்கள் திருச்சபைகள் நடைபெற போகிற Church சர்வீஸ்க்கு அப்பா நீங்க வாங்கப்பா. ஊழியர்கள் எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. பாடல், ஆராதனை, சாட்சி, அறிவிப்பு, காணிக்கை, தேவ செய்தி, கடைசி ஆசீர்வாதம், தனிஜப எல்லா பகுதியையும் ஆண்டவரே கர்த்தருடைய பந்தி வேலை இருக்கும் என்றால் ஆண்டவரே எல்லா சபைகளும் நடைபெற போகிற திருப்பந்தியையும் கர்த்தர் நீர் அப்படியே ஆசீர்வதித்து தாரும் ராஜா. விசுவாச மக்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த கோராகின் புத்திரருக்குள் இருந்த அந்த ஒரு வைராக்கியம், தாவீதுக்குள் இருந்த அந்த வாஞ்சை எங்களுக்குள்ளும் உண்டாக்க வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆராதனை மிஸ் பண்ணக்கூடாது ஆண்டவரே. எல்லாரையும் கர்த்தரை அழைத்து செல்கிறதுக்காய் நன்றி. ஏக்கத்தோடு, எதிர்பார்ப்போடு, வாஞ்சையோடு வருகிற பிள்ளைகளுக்கு ஊழியர்கள் வாயிலே கிருபையுள்ள வார்த்தைகளை கர்த்தர் தந்து ஒவ்வொருவரையும் ஆற்றும், தேற்றும், பலப்படுத்தும் அப்பா. எல்லா சத்துருக்களின் கிரியைகளுக்கும் ஊழியர்களையும் ஊழியங்களையும் சபைகளையும் நீர் விலக்கி விடுவித்து காத்துக்கொண்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.